வடமாகாண எதிர்க்கட்சித் தலைவர் சி.தவராசா யாழ் ஊடக அமையத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை இன்று ஏற்பாடு செய்திருந்தார்.
ஏதோ அதை செய்தோம் இதை செய்தோம், இல்லை நான் காசு வச்சு செலவழிக்கலையேண்டா காசு திருப்பி போக விட இல்லை, அது என்றெல்லாம் சொல்லுகின்றார்கள். என்னுடைய ஒரே ஒரு சுருக்கமான கேள்வி, முந்தி நடந்ததுக்கும் இப்போதுக்கும் இடையில வித்தியாசம் என்ன அப்படின்னா, என்னத்துக்கு இந்த முப்பத்தெட்டு பேருக்கும் வச்சு சம்பளம் கொடுத்து அவர்களுடைய மந்திரி சபை வச்சு மந்திரி சபைக்கு மந்திரிமாருக்கு காரும் செலவும் செய்து கொண்டிருப்பான். பழையபடி அப்படின்னா ஆளுநர்களே விட்டுட்டு இருக்கலாமே, எங்களால் எதுவும் செய்ய முடியாது என்றால். இப்போ இதுதான் இன்றைக்கு இருக்கின்ற கேள்விக்குறி. ஆனால் வடமாகாணம் தான் கல்வியில உங்களை எல்லாருக்கும் தெரிந்த விடயம், இலங்கையிலேயே ஒன்பதாவது நிலையில் இருக்கு. யாரும் சொல்லிச்சுன்னா அது பத்தாவது நிலைக்கு போயிருக்கும் என்ற இலங்கையில் ஒன்பது மாகாணம் தான் இருக்கிறபடியா அது ஒன்பதாவது நிலையில இருக்குங்க. அப்ப இதுக்கு காரணம் முந்தி சொன்னார்கள் பழைய ஆளுநர் காரணம், ராஜபக்ச காரணம், இங்கே உள்ள அரசியல்வாதிகள் காரணம் உண்டு. ஆனால் இன்றைக்கு மூன்றரை வருடம் கழிந்த நிலையிலேயும் இதே கோஷத்தை கூறிக்கொண்டிருக்காமல் நாங்கள் ஏதாவது உருப்படியா செய்திருக்கிறோமா? எங்களால் வினத்திரள் எங்களை கீழ் மட்டத்தில் தந்திருக்கிற அதிகாரம் தராத அதிகாரங்களை பற்றி நாங்கள் பிறகு அரசியலமைப்பு மாற்றத்தை பற்றி கதைப்பது வேறு விடயம். தந்திருக்கின்ற அதிகாரங்களை பாவித்து எங்களால் வினத்திறனாக செயற்பட முடியாமல் இருக்கு. அரசாங்கம் தர்ற அந்த பிச்சை காசு நம்பிக்கொண்டு நாங்கள் இருக்க தேவையில்லை. எங்களுடைய புலம்பெயர் தமிழ் தமிழர்கள் எவ்வளவோ நல்ல இல்லை வெளிநாட்டில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அவர்களுடைய அனுசரணையோடு நாங்கள் முதலீடு கொள்கிற வாய்ப்புகளை இந்த மூன்றரை வருஷத்தில் வளப்படுத்தி இருக்கோம்.
வடமாகாண அமைச்சர்களுக்கு எதிரான ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் நடைபெறும் விசாரணை குறித்து ஊடகவியலாளர்கள் இதன்போது கேள்வி எழுப்பினர்.
அந்த அநேகமாக இன்றைக்கு அல்லது நாளைக்கு அந்த அறிக்கை கொடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கிறேன். கொடுப்பட்ட உடனே அதை மாகாண சபைக்கு சமர்ப்பிக்கிற வேண்டியது முதலமைச்சருடைய பொறுப்பு. அவர் அப்படி சமர்ப்பிக்க தவறினால் நாங்கள் அதுக்குரிய வேண்டுகோளை விடுவோம். முதலாவது முதலமைச்சர் செய்ய வேண்டியது யார் யார் அமைச்சர்கள் மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்குதோ, குற்றம் எனக்கு தெரியாது, குற்றம் நிரூபிக்கப்பட்டால் நானும் போய் சாட்சி கொடுத்தேன், அதுக்காண்டி நான் சொல்ல நிரூபிக்கப்பட்டால் நிச்சயமாக இப்போ நான் எல்லாம் சுண்ணாம் நிலத்தடி நீர் சம்பந்தமாக முழு ஆதார என்ன அளவு ஆதாரபூர்வமான முழு விடயங்கள் இது இவை அந்த குறிப்பிட்ட அமைச்சருக்கு தேவையில்லாத விடயம், அவர் தேவையில்லாத சட்ட அரசியலமைப்பு ரீதியாக இது அவருடைய விடயம் அல்ல. மற்றது அந்த ஆரம்பத்திலிருந்து என்ன மாதிரி ஒரு திட்டமிட்ட முறையில் அவர்கள் தங்களுடைய ரிப்போர்ட் மூன்று ரிப்போர்ட் வெளியிட்டிருக்கிற மூன்று ரிப்போர்ட்டும் அந்த நொதர்ன் பவர் என்று சொல்லப்படுகின்ற நிறுவனத்துக்கு சார்பாக என்ன மாதிரி செயல்பட்டுருக்கின்ற ஆதாரபூர்வமாக காட்டிக்கிறேன். இனி நீதவான்கள் நீதவானோ அந்த கமிஷனுடைய முடிவு.